நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் 5/7/2025 அன்று 56 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் சோளிங்கர் சிறியமலை அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வரும் திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் உபகோவிலான சிறியமலையில் அமைந்துள்ள அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் கடந்த 1968ஆம் ஆண்டு திருக்குடமுக்கு நன்னீராட்டு விழா மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 56 ஆண்டுகளுக்கு பின்னர் திருக்குடமுக்கு நன்னீராட்டு பெருவிழா வரும் 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளதால் வரும் 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சோளிங்கர் வட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் ஒரு நாள் உள்ளூர் விடுமுறை அளித்தும், மேலும் அதனை இங்கு செய்யும் வகையில் வரும் 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.